ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கு தகவல் சொல்லவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ எது செய்தாலும் உயர்ந்த எண்ணத்துடன் செய். ஆனால் ஆரம்பம் எளியதாக இருக்கட்டும். மலையின் மேல் ஏறுவதும் முதல் அடியில்தான் தொடங்குகின்றது. வெற்றியை அடைந்தால் அது உனக்கு மகிழ்ச்சி, தோல்வி வந்தால் அது உனக்கு பாடமாகட்டும். தொடர்ந்து முயற்சி செய்தே கொண்டே இரு. உன் வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய், தியாகம் செய்தாய். ஆனால் இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. ஆனால் இன்னும் உன்னோடு இருப்பவர்களை மதித்து அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையின் பல கவலைகள் அர்த்தமற்றவை என்பதை நீ உணர்ந்து உள்ளாய். கிடைக்கும் நேரத்தில் வாழ்க்கையை கொண்டாடு. அதை விட்டு கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை இழக்காதே. உற்சாகமாக இரு. புதிய மகிழ்ச்சியை உருவாக்கு. உன் மனதில் இறுக்கங்களை நான் தளர்த்துகின்றேன். உன்னை சுற்றி எப்போதும் என் அருள் இருக்கும். மழை, காற்று, புயல் வந்தாலும் அசையாத மரம் போல் இரு. உன் புண்ணிய கணக்கு எப்போதும் உன்னை காப்பாற்றும். என்னுடைய அருளால் பல வடிவங்களில் உனக்கு நிச்சயம் நல்லதே நடந்து தீரும். உன் பிரார்த்தனையில் என் மனம் குளிர்ந்தது பிள்ளையே. என் பாதத்தை வணங்கிய உன்னை யார் முன்னிலும் தாழ்த்த விடமாட்டேன். உன் மனம் கனிந்த விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்வை என் அருளால் வளமாக்குவேன். என்னுடைய ஆலயத்திற்கு வா. உன் மன கவலைகள் அனைத்தையும் என் திருவடியில் விட்டுவிடு. உனக்கு காட்சி கொடுக்க நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். நீ திருச்செந்தூரில் என்னை தரிசித்த பின் உன் வாழ்க்கையில் அமைதி, நிம்மதி, செழிப்பு அனைத்தும் பிறக்கும். நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் அதிசயங்களை ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். உன் உள்ளத்தின் பாரங்களை யாரிடமும் எளிதாக பகிராதே. உன்னோடு நெருக்கமாக இருப்பவர்களுக்கு கூட நீ பகிரும் கவலைகள் அவர்களின் மனதில் உன்னை பற்றிய தவறான எண்ணங்களை விதைத்துவிடும்.
அது பின்னர் உனக்கு ஆதரவாக இல்லாமல் தடையாக மாறிவிடும். உனக்கு முடிக்கக்கூடிய பிரச்சனைகளை நீயே சமாளிக்க கற்றுக்கொள். அதுவே உன் மன உறுதியையும் வாழ்க்கையின் நல்ல மாற்றங்களையும் அதிகரிக்கும். நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருப்பேன். ஓம் முருகா.